மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Maayan Mayam சேனலை தொடர்ந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இந்த ஆங்கில மாத பலனில் கடகராசியை பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த கடகராசியை பொறுத்தவரையிலும் சூரியன், சுக்கிரன், சனி சாதகமான நட்சத்திரத்தை செல்றதுனால கராராக பேசுவீங்க. அரசு வேலைகளை குறையின்றி முடிக்க முடியும். சுக்கிரன் 6ல் மறைந்திருக்கிறதுனால பிள்ளைகளை அன்பால் அரவணைத்து போங்கள். வாழ்க்கை துணைவருடன் மனத்தாங்கல் வரும். புதன் 6ல் மறைந்திருக்கிறதுனால அவ்வப்போது வீண் டென்ஷன், நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். 8ல் குரு மறைஞ்சிருந்தாலும் எதிர்பார்த்த வகையில் உதவி கிடைக்கும். பிரபலங்களின் அறிமுகம் கிடைக்கும். கணவன் மனைவியரிடையே ஏற்பட்ட கருத்து வேற்றுமை நீங்கும். மனதில் நிம்மதி பிறக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரனின் பலத்தினால வருமானமும் ஒரே சீரா இருக்கும். உங்கள் மீது வழக்குகள் இருப்பின் சாதகமான போக்கு தென்படும். சனி பகவானால ஏற்பட்ட பாதிப்பு குறைந்து விட்டது. உடல் நலனில் அபிவிருத்தி ஏற்படும். விவாகத்திற்கு கன்னியருக்கு நல்ல வரன் அமையும். சில தடங்கல்கள் ஏற்பட்டாலும் சாதகமாக முடியும். 11ல் உள்ள சுக்கிரன் 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்று குரு பார்வையும் பெற்றிருக்கிறதுனால Kadakam த்துக்கு குரு பாக்யாதிபதி என்பதால பார்வை சிறப்பான பலனை தரும். வாகனங்கள் தொல்லை கொடுக்கும். ராசிக்கு 5வது இடத்துல புதன் சுக்கிரனுடன் பயணம் செய்ய போறார். இந்த கன்னிராசிக்காரங்க உடல்ல ஆரோக்கியம் தேவை. நரம்பு தளர்ச்சி, ஸ்ட்ரோக் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்து இப்பொழுதே நீங்கள் உடலை சீராக்கி கொள்றது நல்லது. கன்னிராசியை பொறுத்த கடகராசியை பொறுத்தவரையிலும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகில் உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் கோவிலில் சிவனுக்கு தேனால அபிஷேகமும், எருக்கம்பூ வெள்ளருக்கு மாலை, தும்பப்பூ மாலை இதை சார்த்தி தேனால அபிஷேகம் செஞ்சு வரும்போது உங்களோட பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையும். உங்களோட பிரச்சனைகளை, உங்கள் குடும்ப விஷயங்களை நெருங்கிய நண்பராக இருந்தாலும் சரி, இல்லை குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு விஷயத்தை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. வெளியில் சொல்கிறதுனால உங்களை வந்து ச்சே, இவன் வெளியில பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்கான், ஆனால் இவனுக்குள்ளேயும் இவ்வளோ பிரச்சனை இருக்கேன்னு சொல்லிட்டு அதை வந்து ஊதி பெருசு பண்ண தான் பார்ப்பாங்களே தவிர உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அதனால பிள்ளைங்களையும் நல்ல வழியில நல்ல பாடங்களை சொல்லி கொடுத்து அவங்கள முன்னேற்ற இது பண்ணுங்க.